கருகருன்னு முடி அடர்த்தியாக நீளமாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஹேர் வந்து நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த எண்ணெய் பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. அந்த மாதிரி நல்லா கருமையான முடி வரும். உங்களுக்கும் க்ரே ஹேர்லாம் கூட பிளாக்காக மாறிடும்.
வாங்க இந்த hair oil எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வணக்கம் கண்ணு, இது உங்கள் Gudiyattham Thangachikannu channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கருகருன்னு நீளமாக அடர்த்தியாக முடி வேணுமா, அதுக்கு வீட்லேயே இந்த மாதிரி ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிக்கலாம்.
ஆவாரம் பூ.
வாங்க எப்படின்னு செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆவாரம் பூவு, அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை கொட்டை இருக்கு இல்லையா, முருங்கை முருங்கால் இருக்கக்கூடிய முருங்கை கொட்டை, அப்புறம் வெந்தயம், காய்ந்த கருவேப்பிலை, மருதாணி, வேம்பாலப்பட்டை, கருஞ்சீரகம், இது தாங்க நான் எடுத்திருக்கேன். செக்கில் ஆட்டின நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் எங்கள் வீ செக்கில் போய் வாங்கிட்டு வந்தது. இப்போது வந்து நல்லா ஒரு இரும்பு கடாயை வந்து வச்சு அதை நல்லா சூ தண்ணி இல்லாமல் சூடு ஏறின பிறகு இந்த எண்ணெயை வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் வந்து சூடேறின பிறகு ஒவ்வொன்றா வந்து எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். முருங்கை கொட்டை எப்படி எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இது மாதிரி முத்தின முருங்கைக்காய் வந்து மரத்தில் இருந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வாங்கி முரு நல்லா முத்தின முருங்கைக்காவை நம்ம வாங்கி அதை நிழல்லையே காய வச்சு அது உள்ளே இருக்கக்கூடிய கொட்டையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த கொட்டையை வந்து ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம், அப்புறம் மருதாணி. இந்த இலை வந்து போடுறப்ப கொஞ்சம் படபடன்னு பொரியும், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு ஒரு இருபது நிமிஷம் கொதித்தாலே போதுங்க. நல்லா கொதிச்ச உடனே கடைசியாக வேம்பாலம் பட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே பாருங்கள் எண்ணெய் வந்து கலராக வரும். பார்த்திங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இருபது நிமிஷம் கழித்து அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா வந்து அந்த சாரெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கின பிறகு நம்ம ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போவே பார்த்திங்களா கலர் ஆகிடுச்சி நல்லா.
உங்களுக்கு தெரியுதுங்களா நல்லா எண்ணெய் கலராக இருக்கிறது?
இப்போ எட்டு மணி நேரம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குது. க அது கருப்பாயிட்டிருக்கு எண்ணெய் நல்லா வந்து சாறு இறங்கி. இப்போ நம்ம இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கருவேப்பிலை, இந்த சக்கை இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம கையால் நல்லா அழுத்தி அழுத்தி பிழிஞ்சி அதுலேருந்து எண்ணெய் எடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நீங்கள் தடவுனிங்கன்னா நல்லா கரு கருன்னு முடி அடர்த்தியாக நீளமாக வரும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஹேர் வந்து நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த எண்ணெய் பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. அந்த மாதிரி நல்லா கருமையான முடி வரும். உங்களுக்கும் க்ரே ஹேர்லாம் கூட பிளாக்காக மாறிடும்.
எண்ணெய் நல்லா தயாரான பிறகு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு அதோடு கொஞ்சம் விளக்கு எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. தினமும் சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இந்த எண்ணெயை தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு நல்லாவே கொடுக்கும். இந்த எண்ணெயை வந்து இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கண்கூடையில் ரிசல்ட் நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank to watch.